வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நிறைய தோழிகளுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்னென்னா, Pregnancy test பண்ணும்பொழுது ஒரு கோடு வந்து லேசாக வந்திருக்கு, ஒரு கோடு வந்து டார்க்காக வந்திருக்கு. இது வந்து ப்ரெக்னென்சியாக என்னன்னு தெரியல, டாக்டரை பார்க்கலாமா என்னன்னு தெரியல, எப்படி செக் பண்ணுறதுன்னு தெரியல, இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த டவுட்ஸ் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம கிளியர் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் Pregnancy test பண்ணுறவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான 3 விஷயங்கள் இருக்குது. ஸோ அதையும் வந்து நான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ நம்ம பாட்டிமார்களுடைய காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி Pregnancy ஸ்ட்ரிப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. நாள் தள்ளி போச்சுன்னா இனிப்புகள் எதுவும் எடுத்துக்காமல் ரொம்ப ஹெவி ஒர்க் எதுவும் பண்ணாமல் கொஞ்சம் சாஃப்டாக வந்து அவங்கள வந்து வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 months 4 monthsல வந்து லேசாக துடிப்பு தெரியும். ஸோ அதை வச்சு தான் வந்து கண்டுபிடிப்பாங்க. இன்னும் சிலர் வந்து இன்னும் சில அந்த வைத்தியச்சிங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வந்து உப்பில் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. இதுக்கும் வந்து 3 months ஆகிடும். ஆனால் நம்மளாம் ரொம்பவே லக்கி, 30 டேஸ்லேயே வந்து நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இல்லையா அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அவ்வளவு ஈஸியான ப்ராசஸ் தான். அதனால் இதில் வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகணும்னு அவசியமே இல்லை. ஒரு நீங்கள் வந்து நாள் தள்ளி போயிடுச்சு, பீரியட்ஸ் டேட் தாண்டி ஒரு 5 டேஸ் தள்ளி போயிடுச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு Pregnancy ஸ்ட்ரிப்பை முன்னாடி நாளே வாங்கிட்டு வந்துருங்க. நிறைய பேருக்கு இதை ஃப்ரிட்ஜில் வைக்கணுமா வெளியே வைக்கணுமான்னு டவுட் இருக்கும். ஸோ இதை நீங்கள் வாங்குற கடையிலே வந்து விசாரிச்சுக்கோங்க. ஏன்னா சில Pregnancy ஸ்ட்ரிப் வந்து வெளியே வச்சாலும் ஒன்றும் ஆகாது, ஆனால் சிலது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை வந்து கடைக்காரர்கிட்டயே நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க. வாங்கிட்டு வந்துட்டு மறுநாள் இயர்லி மார்னிங் சாம்பிள். ஏன் இயர்லி மார்னிங் சாம்பிள் எடுக்கணும் அப்படின்னா, சில சமயத்தில் இயர்லி ப்ரெக்னென்சியாக இருக்கும்பொழுது HCG அளவு ரொம்பவே குறைந்த அளவில் வந்து கரு வந்து வெளியேற்றும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கிற சிறுநீரை எடுத்து நம்ம வந்து செக் பண்ணும்பொழுது அக்யூரேட்டான ரிசல்ட்ஸ் தெரியறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஹோல்ட் பண்ண யூரினை நம்ம செக் பண்ணும்பொழுது இந்த மாதிரி லேசான கோடுகள் வரும். ஸோ சில வகையான கன்ஃபியூஷன்ஸ் வந்து வரும். ஸோ இது இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக ஹோல்ட் பண்ணி வச்சுருந்த மறுநாள் காலையில் இயர்லி மார்னிங் நமக்கு வந்து யூரின் சாம்பிளை எடுத்து நீங்கள் வாங்கியிருக்க ஸ்ட்ரிப்பில் வந்து எப்படி செக் பண்ணணும் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். 3 to 4 drops விட்டிங்கனாலே போதும். அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சிலதில் வந்து 3 ட்ராப்ஸ் மட்டும் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ எத்தனை ட்ராப்ஸ் விடணும் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அத்தனை ட்ராப்ஸ் மட்டும் விட்டுட்டு பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா அதிக அளவில் நீங்கள் வந்து யூரின் சாம்பிள் விட்டுட்டீங்க அப்படின்னாலும் அந்த ஸ்ட்ரிப் வந்து ஓவராக நனைஞ்சிரும். ஸோ ஓவராக நனைஞ்சிட்டு என்ன ஆகும்னா அதுக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த லைன் வந்து ரொம்ப லேசான கோடாக தெரியும். அது ஒரு வேளை Pregnancy வந்து நெகட்டிவாக இருந்தால் கூட நமக்கு பாசிட்டிவ்னு காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாட்டி இது பாசிட்டிவாக இல்லையா அப்படிங்கிற குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து 3 ட்ராப்ஸ் தான் விட சொல்லியிருக்காங்க அப்படின்னா 3 ட்ராப்ஸ் மட்டும் யூரின் சாம்பிள் வந்து விடுங்க. ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதில் வந்து டபுள் லைன் வந்து வந்துடும். சரி, உங்களுக்கு வந்து லைட்டாக வந்து வெள்ளை கோடு மாதிரி வந்திருக்கு அப்படின்னா இது வந்து pregnancy கிடையாது, கண்டிப்பாக இது வந்து நெகட்டிவ் தான். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அதிகமாக யூரின் சாம்பிள் விட்டுருப்பீங்க. அதே போல் இன்னும் சிலருக்கு வந்து பிங்க் கலர் லைனே தெரியும், ஆனால் வந்து ரொம்ப மைல்டாக வந்து தெரியும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு 3 டேஸ் கழித்து மறுபடியும் வந்து pregnancy test பண்ணுங்கள். அப்பயும் வந்து இந்த மாதிரி லைட் பிங்க் கலர் கோடு தெரியுது அப்படின்னா நீங்கள் வந்து வெயிட் பண்ண வேண்டாம். ஏன்னா இது வந்து வீக்லி பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. கரு வந்து தங்கியிருக்கு, ஆனால் ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு அர்த்தமாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்பொழுது நம்ம ஹாஸ்பிட்டல் போனோம்னா அவங்க வந்து அந்த கரு கலையாமல் இருக்கிறதுக்கும் கரு வந்து நல்ல இதய துடிப்பு வர்றதுக்கும் நமக்கு வந்து டேப்லெட்ஸும் இன்ஜெக்ஷன்ஸும் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதை வந்து டாக்டர் வந்து சொல்லி ரத்தத்தில் வந்து பரிசோதனை பண்ணாங்க அப்படின்னா 100% நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். ஸோ ஒரு pregnancy test பண்ணுறோம் அப்படின்னும் பொழுது சுலபமாக நம்மளே வீட்டில் பண்ணிக்கலாம். நம்ம செய்யக்கூடிய அதிகமான தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக யூரின் சாம்பிள் விட்டுறது தான். இன்னும் சில தோழிகள் கேட்டிருந்த கேள்வி என்னென்னா, யூரின் சாம்பிள் எடுத்து நான் வந்து டெஸ்ட் பண்ணிட்டேன், அப்போ எனக்கு நெகட்டிவ்னு காமிச்சிது. ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பார்த்தப்போ நெகட்டிவ் தான் இருந்தது, சிங்கிள் லைன் தான் காமிச்சிது. அதே ஸ்ட்ரிப்பை ஒரு மணி நேரம் கழித்து பார்க்குறோம், அப்போ வந்து டபுள் லைன் வந்திருக்கு, இது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இல்லையான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ இதுக்கு காரணமும் அதே தான். ஆல்ரெடி நம்ம விட்ட யூரின் சாம்பிள் அதிகமாக வந்து நனைஞ்சு ஸ்ட்ரிப்பை வந்து நனைச்சி வந்து 2 லைன் வந்து காட்டியிருக்கும் 1 மணி நேரத்திற்கு அப்புறம். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மேக்ஸிமம் அது வந்து நெகட்டிவ் ரிசல்ட்டாக தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து டவுட் இருக்குது, கொஞ்சம் சிம்டம்ஸ் வந்து உங்களுக்கு வந்து தெரியுது, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாதிரி, வாமிட் வர மாதிரி, ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஆஃப்டர் 3 டேஸ் மறுபடியும் வந்து ஒரு ஸ்ட்ரிப் வாங்கி செக் பண்ணுங்கள். அப்பையும் உங்களுக்கு வந்து ஒரு மணி நேரம் கழித்து பிங்க் லைன் வந்து பக்கத்துலேயே வந்து தெரியுது அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் ஒரு முறை பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக. ஸோ இதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப வரி பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. கண்டிப்பாக pregnancy இருந்துச்சு அப்படின்னா 3 ட்ராப் விட்டு அது போகும்பொழுதே வந்து ரெகுலர் பீரியட் இருக்கவங்களுக்கு டக்கு டக்குன்னு 2 லைன் வந்து வந்துடும். வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. ஆனால் இயர்லியாக நீங்கள் வந்து செக் பண்ணுறீங்க, ஒரு 28 நாள் 30 நாள்லேயே செக் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ரெண்டாவது லைன் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் நாள் தள்ளி போயிடுச்சு, 5 நாளுக்கு 30 நாள் சைக்கிள் இருக்கக்கூடிய ஒரு பெண் 35வது நாள் செக் பண்ணுறாங்க அப்படின்னும் பொழுது டக்கு டக்குன்னு 2 லைன் வந்துடும், பயப்படவே வேண்டாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே சீக்கிரமே அந்த மேஜிக்கல் 2 லைன்ஸ் வரணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.